அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தல் முடிஞ்சிருக்கு. எல்லோரும் ஜூன் நாலு ஒரு திருப்திகரமான இந்தியாவுக்கே விடியலை தரக்கூடிய முடிவுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். அந்த நேரத்தில் நம்முடைய நோக்கம் முதல்ல இருந்தே தமிழ்நாட்டை பாதுகாக்கணுன்றது இல்லை. ஏன்னா தமிழ்நாடு ஒரு பாதுகாக்கப்பட்ட மாநிலமாக இருக்கு. இந்தியா முழுமைக்கும் இந்த திராவிட சித்தாந்தம் போகணும். இந்தியா என்ற இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டிய பங்களிப்பு தமிழர்களாக இருக்கக்கூடிய நமக்கு இருக்கு அப்படின்ற கண்ணோட்டத்துல தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலை நம்ம அணுகணும். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு ரெண்டு விஷயம். ஒன்று, இந்த பிரதமர் மோடி என்பவர் யார், இவர் எந்த சித்தாந்தத்தில் வந்தவர், தொடர்ந்து வெறுப்பு பேச்சை பேசக்கூடிய தேவை என்ன? இன்னொரு பக்கம் ராகுல் காந்தி யார், இவர் முன்னிறுத்தக்கூடிய கொள்கை என்ன, சித்தாந்தம் என்ன அப்படின்றதான் இன்னைக்கு பார்க்க போறோம். இன்றைக்கும் ஒரு மிக முக்கியமான நூலை உங்களுக்கு அறிமுகப்படுத்த இருக்கேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி டிவார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கு மிக முக்கியமாக நம்ம எல்லாருமே பார்த்து அதிர்ச்சி அடைந்து இவ்வளவு மோசமாக கேவலமாக இவ்வளவு மனித விரோத தன்மையாக ஒரு பிரதமரால் பேச முடியுமா அப்படின்ற ஆச்சரியத்துல இருக்கோம். ஆனா சில பேர் ஏற்கனவே மோடியை பற்றி, பிஜேபியை பற்றி, ஆர்எஸ்எஸ் என்ற மனித விரோத மக்கள் விரோத படுமோசமான சித்தாந்தத்தை பற்றி தெரிந்தவர்களுக்கு இது ஒரு பெரிய விஷயமா தெரியல. ஏன்னா மோடி என்ற நபர் அப்படின்றவது தனி நபர் கிடையாது. நான் எதை பத்தி பேசுறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ராஜஸ்தான் மாநிலத்தில் நேற்றைக்கு நடந்த தேர்தல் பிரச்சாரத்துல பிரதமர் மோடி அவர்கள் அவ்வளவு கீழ்த்தரமாக ஒருவர் பேச முடியுமான்ற அளவுக்கு பேசியிருக்காரு. நமக்கு இப்ப என்ன சந்தேகம் வருதுன்னு கேட்டீங்கன்னா, எதற்கெடுத்தாலும் தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையம்ன்ற ஒரு பெரிய பயத்தை வந்து காட்டி உண்மையை கூட பேச விடாம பல நேரங்களில் நம்மளை தடுக்கிறாங்க. ராமர் கோவிலை பற்றி பேசக்கூடாது, அது மதம் சார்ந்தது. ராமர் கோவிலை அவங்க எப்படி கட்டினாங்கன்னு நீங்க பேசக்கூடாது, அது மதம் சார்ந்தது. ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி அவங்க செஞ்ச மோசடிகளை நீங்க பேசக்கூடாது, அது மதம் சார்ந்தது. குடியுரிமை திருத்த சட்டத்தை பேசுறப்ப இஸ்லாமியர்களையும் இந்துக்களையும் பற்றி நீங்க பேசக்கூடாது, அது மதம் சார்ந்தது. பிஜேபியை பற்றி பேசுறீங்கன்னா பிஜேபியை பத்தி மட்டும்தான் பேசணும். இது நமக்கு புரியல. பிஜேபி செய்யற கொடுமைகளை பேசுகிற போது அவங்க செய்யற அப்பட்டமான விஷயமே மதவாதம் தான். ஆனா அதை பத்தி நீங்க பேசுனீங்கன்னா தேர்தல் ஆணையம் வந்து தேர்தல் நடத்தை விதிமுறை மீறலாயிடும், உங்களை கண்டிப்போம், இது நடத்தை குறைபாடு அப்படின்லாம் பேசுறாங்க இல்லையா? இந்த தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? முழிச்சிட்டு இருக்காங்களா, தூங்கிட்டு இருக்காங்களா? தேர்தல் ஆணையம் யாருடைய கையில் இருக்கு அப்படின்றது ஒரு இயக்கத்துல இருந்து நம்ம கேட்கல, அரசியல்ல இருந்து நம்ம கேட்கல, சாமானிய மனிதரா நமக்கு இந்த கேள்வி வருது. ஒரு பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்துல ஓப்பன் ஸ்டேஜ்ல பிரதமர் பேசுறாரு. இஸ்லாமிய வெறுப்பை அவ்வளவு சுலபமா இவர்னால ஒரு மண்ணில் பேச முடியுது. அப்ப இதனுடைய அர்த்தம் என்ன? ஒரு இந்துத்துவவாதிகளை பற்றி, இந்துத்துவ கும்பலை பற்றி இதே மாதிரி போல்டான ஸ்டேட்மெண்ட்டை நம்மளால கொடுக்க முடியல. ஆனால் சிறுபான்மையினர் மக்களை பற்றி இவ்வளவு சுலபமாக மோடியால் பேச முடியுதுன்னா இவர்களுடைய நோக்கம் என்ன? இப்ப நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய செய்தி, இந்தியா முழுமைக்கும் நாம் பரப்ப வேண்டிய செய்தி என்னன்னா, இந்துக்கள் வேற, இந்துத்துவவாதிகள் வேற.
இந்துக்கள் அப்படின்றவங்க அவர்களுக்கு இருக்கக்கூடிய இந்து மத நம்பிக்கையை பின்பற்றி அவங்களுக்கு பிடிச்ச சாமியை கும்பிட்டு கடவுளை கும்பிட்டுட்டு பக்கத்து வீட்டில் இருக்கிற இஸ்லாமியர்கிட்டையும் கிறிஸ்தவர்கிட்டையும் சந்தோஷமா சகஜமா பழகக்கூடியவங்க இந்துக்கள். இன்னும் சொல்லணும்னா சித்திரை திருவிழா நடக்குது, மீனாட்சி அம்மன் கோவிலில் திருவிழா நடக்குதுன்னு சொல்லி அங்கே ஒரு இஸ்லாமியர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இந்து குழந்தை வேஷம் போட்டுட்டு இருக்கு, அது தோள் மேலே கையை போட்டுட்டு நிற்கிறாங்கன்னா இந்த இஸ்லாமியரை பார்த்து நம்ம சொந்தக்காரவங்க, நம்ம பக்கத்து வீட்டுக்காரவங்க அப்படின்ற எண்ணம் வரக்கூடியவர்கள் இந்துக்கள். அதே இஸ்லாமியர்களை பார்த்து நீ எல்லாம் அங்கேருந்து வந்தவன், இங்கேருந்து வந்தவன், பாகிஸ்தான்லேருந்து வந்தவன், நீங்கள் இத்தனை பிள்ளை பெற்றுக்கிறீங்க, நீங்கள்லாம் உங்களை நாட்டை விட்டு ஓட விடணும், உங்களை பற்றி எங்களுக்கு அப்போவே தெரியும், நீங்கள் என்னென்ன அட்டூழியம் பண்ணியிருக்கீங்க தெரியுமா, இப்படின்னு நடக்காத ஒன்றை சொல்லி ஒரு மதத்தினரை, மத சிறுபான்மையினரை பிராண்ட் பண்ணி அவங்களை மோசமாக சித்தரிக்கக்கூடியவர்கள் இந்துத்துவவாதிகள். இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க நிச்சயமாக இந்துக்களா இருப்பீங்களே தவிர இந்துத்துவவாதிகளாக இருக்க மாட்டீங்க. ஆனா இன்றைக்கு நடைமுறையில பார்த்தீங்கன்னா நிறைய இளைஞர்கள் கிட்ட ரொம்ப போற போக்குல விஷத்தை தூவுறது மாதிரி மோடியாக இருக்கட்டும், அமித்ஷாவாக இருக்கட்டும், பிஜேபியா இருக்கட்டும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிஜேபி குறிப்பாக அண்ணாமலை போன்றவர்களெல்லாம் ஒரு மத வெறுப்பை, கலவரத்தை, மக்களை பார்த்தால், மனிதர்களை பார்த்தால் மதமாக பார்க்கக்கூடிய கேவலமான ஒரு புத்தியை ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இதை நம்ம இன்னைக்கு கேள்வி கேட்க விட்டு கேள்வி கேட்காம விட்டோம்னு சொன்னீங்கன்னா நாளைய தலைமுறை நம்ம கண்ணு முன்னாடியே நாசமா போறதை நம்ம பார்க்கணும். என்ன இப்படி சொல்றாங்களே நீங்க நினைக்காதீங்க. ஒரு பிரதமர் பேசுறாரு, அந்த வீடியோ பார்க்காதவங்க தயவு செஞ்சு திரும்ப போய் பாருங்க. இன்றைக்கு ஆங்கில பத்திரிகைகள்லாம் அதை பத்தி எழுதுது. காங்கிரஸ் சொல்றாங்களா அவங்க தேர்தல் அறிக்கையில, இந்துக்கள் கிட்ட அந்த பெண்கள் கிட்ட தாலியை கூட வாங்கி இருக்கக்கூடிய இந்துக்களுடைய சொத்துக்கள் எல்லாம் எடுத்து இஸ்லாமியர்கள் கையில கொடுத்துருவாங்க. நீங்க சம்பாதிச்ச சொத்தை உங்ககிட்ட இருந்து புடுங்கி இஸ்லாமியர்கள்ட்ட கொடுப்பாங்களா? நீங்க சம்பாதிச்ச சொத்தை உங்ககிட்ட இருந்து புடுங்கி நிறைய பிள்ளை பெத்துக்கிறவங்கள்ட்ட கொடுப்பாங்களா? என்னுடைய சகோதரிகள், என்னோட தாய்மார்கள் கழுத்துல இருக்கக்கூடிய தாலியை அறுத்து அதை எவ்வளோ என எடை போட்டு அதை எங்கிருந்தோ வந்தவங்களுக்கு கொடுப்பாங்களா அப்படின்னு யார் பேசுறா? அடிமட்டமான இரண்டாம் தர மூன்றாம் தர உங்க கட்சியில கீழ்நிலையில இருக்கக்கூடியவங்க இல்ல, எங்கேயோ இருக்கிறவங்க கிடையாது, ஏதோ போற போக்குல பேசிட்டு போற ஒருத்தர் கிடையாது. இந்தியாவினுடைய பிரதமர் பேசுறாருன்னா நீங்க யாருக்கான பிரதமர்? இத்தனை பத்து வருஷத்துல யாருக்கான பிரதமரா நீங்க இருந்திருக்கீங்க? இந்திய அரசமைப்பு சட்டத்தை குழி தோண்டி புதைத்துட்டு பாசிசத்தின் மீது நீங்க பிஜேபின்ற கோட்டையை கட்ட நினைக்கிறீங்க. ஆனா இந்திய அரசமைப்பு சட்டத்தை குழி தோண்டினப்பயே உங்களுடைய ஆட்சிக்கு குழி தோண்ட மக்கள் தொடங்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நீங்கள் பேசிய பொய், ரெண்டாயிரத்தி பதினாலுல என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்தாரு? வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சி, நான் வந்தா வளர்ச்சி கொடுப்பேனாரு. அஞ்சு வருஷத்துல ஒரு வளர்ச்சியும் இல்லை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவங்க ஸ்ட்ராட்டஜி எப்படி மாத்துறாங்கன்னா வளர்ச்சி பிளஸ் கலவரம் ரெண்டையும் முன்னிறுத்துறாங்க. இந்த அஞ்சு வருஷத்துல இது ஒண்ணுமில்லாம போச்சு, நமத்து போச்சு. மோடி பேசக்கூடிய பொய்கள் எல்லாம் இனிமேல் செல்லுபடியாகாது. முதல் கட்ட தேர்தலில் அவ்வளவு பெரிய அடி, தமிழ்நாடு தொடங்கி முதல் கட்ட ப வாக்கு பதிவுல கண்டிப்பா பிஜேபி தோக்குதுன்னு தெரிஞ்ச உடனே பயத்தில் மோடி எக்கச்சக்கமா உளர ஆரம்பிச்சு அந்த உளறலினுடைய உச்சகட்டமாக தனக்குள் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் வெறி வெளியே வந்துருச்சு. அதற்கு மிக தெளிவாக ராகுல் காந்தி அவர்கள் எதிர்வினையாற்றியிருக்காரு. இவர் வேலை இதுதாங்க, தோல்வி பயத்துல இருக்காரு, தோத்து போயிடுவோன்ற அச்சத்துல இருக்காரு, அந்த அச்சத்துல உளர்றாரு. இந்த உளறலெல்லாம் நீங்க கண்டுக்காம காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கை என்ன சொல்லுது? சமூக நீதியை பற்றி பேசுது, வளர்ச்சியை பற்றி பேசுது, எல்லாத்தையும் தாண்டி மதத்தை பற்றி, மதவாதத்தை பற்றி, கலவரத்தை பற்றி காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கை பேசல. மனிதர்களை பற்றி பேசுது. இளைஞர்களுக்கான சமூக நீதி, பெண்களுக்கான சமூக நீதி, பழங்குடியின மக்களுக்கான சமூக நீதி, சிறுபான்மையினர் மக்களுக்கான சமூக நீதி, அனைத்திற்கும் மேலாக இந்த மண்ணில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களுடைய சமூக நீதியை பற்றி ராகுல் காந்தி பேசுறாரு. அப்ப இது ரெண்டுக்குமான வித்தியாசத்தை நம்ம இந்தியா முழுமைக்கும் பரப்ப வேண்டிய தேவை இருக்கு. ஒரு பக்கம் கலவரம், மதவாதம், மோடி, இன்னொரு பக்கம் வளர்ச்சி, சமூக நீதி, ராகுல் காந்தி. அப்ப இந்த இரண்டு முகங்களில் எந்த முகம் நமக்கான தேவையாக இருக்கிறது? இன்னைக்கு சுயநலமாக பணத்துக்காகவோ காசுக்காகவோ பதவிக்காகவோ பிஜேபி பின்னாடி நம்ம சுத்தலாம். ஆனால் நாளைய தலைமுறையோடைய எதிர்காலம் என்ன? ஒரு குழந்தை வளருதுன்னு சொன்னா அந்த குழந்தைக்கு அன்பை பரப்புவதா அல்லது வெறுப்பை பரப்புவதா? இப்ப நம்ம இன்னொரு கேள்வி கேட்கலாம்ல, காங்கிரஸ் எல்லாத்தையும் புடுங்கி இவங்களுக்கு தருதுன்னு சொல்றீங்களே, எங்களுடைய இடஒதுக்கீடை புடுங்கி நீங்க இடபிள்யூஎஸ்க்கு கொடுத்துருக்கீங்க. உயர்தர ஏழைகள், அரிய வகை ஏழைகள், ஆரிய வகை ஏழைகள் பாப்பானுக்கு தூக்கி கொடுத்துருக்கீங்க. இப்ப நடந்த யூபிஎஸ்சி எக்ஸாம்ல ப்ரிலிம்ஸ்லையும் மெயின் எக்ஸாம் எழுதக்கூடிய தேர்வுகள் எல்லாம் ஓபிசி எஸ்சி எஸ்டியுடைய மார்க் அதிகமா இருக்கு. இன்டர்வியூல இடபிள்யூஎஸோட மார்க் அதிகமா இருக்கு. அதனுடைய அர்த்தம் என்ன? எழுத்து வடிவத்துல இருக்கிறது மார்க் குறைஞ்சிருக்குன்னா நம்மளால கேள்வி கேட்க முடியும். நேர்முக தேர்வுல நீங்க உள்ள என்ன பண்ணாலும் எங்களுக்கு தெரியாது. ஒரு இன்டர்வியூல குறைந்த மதிப்பெண் எடுக்கக்கூடியவர்கள் ஆனால் அதே நேரத்துல எழுத்து தேர்வுல அதிக மதிப்பெண் எடுத்திருக்காங்க. எழுத்து தேர்வுல குறைந்த மதிப்பெண் எடுத்த இடபிள்யூஎஸ் இன்டர்வியூல அதிக மார்க் எடுத்திருக்காங்க. இப்ப நாங்க கேட்கலாம்ல, ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களுடைய வாழ்வாதாரத்தை, வேலை வாய்ப்பை, சமூக நீதியை, இடஒதுக்கீடை பிடுங்கி கொள்ளையடிச்சு பெரும் பணக்காரர்களுக்கு இடபிள்யூஎஸ் என்று சொல்லக்கூடிய பார்ப்பனர்களுக்கு கொடுத்திருக்கீங்களே, மோடி தான் இந்த மாதிரியான கலவரத்தை தூண்டக்கூடியவராக இருக்கிறார். இப்போ உங்களுக்கு மோடியை பற்றி அதிகமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா அவர் வளர்ந்து வந்த பாசறையான ஆர்எஸ்எஸ்ஐ பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு நான் அறிமுகப்படுத்தக்கூடிய புத்தகம் ஆர்எஸ்எஸ் அறிய வேண்டிய உண்மைகள். இதை எழுதினது எழுத்தாளர் ஐயா மஞ்சை வசந்தன் அவர்கள். எல்லாருமே கேட்டிருந்தீங்க, நீங்கள் புத்தகத்தை அறிமுகப்படுத்துகிறப்ப அது எந்த இடத்துல கிடைக்கும்னு சொல்லுங்கன்னு சொல்லி. இது திராவிடர் கழக வெளியீடு, பெரியார் புத்தக நிலையம், சென்னை பெரியார் திடலில் கிடைக்கும். ஆன்லைனில் நீங்கள் பார்த்தீங்கனாலும் இந்த புத்தகத்தினுடைய தகவல்கள் வரும். இதில் புட்டு புட்டு வைக்கிறாரு. சாவர்கர் என்ன சொல்லியிருக்காரு, கோல்வால்கர் என்ன சொல்லியிருக்காரு, ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் என்ன. இப்போ நீங்கள் மதத்தை காட்டி ஒரு பூச்சாண்டி காட்டுறீங்கல்ல, இஸ்லாமியர்கள் எல்லாம் இந்துக்களுக்கு எதிரானவர்கள்னு. அப்போ நாங்கள் இந்துக்கள்னு சொல்றீங்கல்ல, எங்களுடைய இடஒதுக்கீட்டை மோடி நாசமாக்கினாரா இல்லையா?
ஒவ்வொரு முறையும் ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய வளங்களை வாழ்வாதாரங்களை பிடுங்கி தானே நீங்க அம்பானி அதானிக்கு கொடுக்குறீங்க. நாங்க வாங்கின கடன், கல்வி கடனை விவசாய கடனை ரத்து பண்ண முடியாது. இந்துக்கள் ஆகிய நாங்கள் வாங்கின கல்வி கடனை விவசாய கடனை ரத்து பண்ண முடியாது. ஆனா அம்பானி அதானி போன்ற கார்ப்பரேட்டுகளுக்கு, கார்ப்பரேட் பெருநிறுவனங்களுக்கு பல லட்சக்கணக்கான கடனை தள்ளுபடி பண்ண முடியும்னு சொன்னா மோடி யாருக்காக இருக்கிறார்? மோடி இந்துக்களுக்காக இருக்கிறாரா? இந்த கேள்வி எல்லாம் மக்கள் எழுப்பக்கூடாதுன்றதுக்காக தான் தொடர்ந்து கலவர பேச்சை பேசுகிறார். அது அப்பட்டமான தோல்வி பயம். அது ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க காங்கிரஸ்ல, ஒன்றரை மாசத்துல வீட்டுக்கு போக போறீங்க, அமைதியா போங்க, இப்படி கத்தி கூச்சலிட்டு வெறுப்பை தூண்டிவிட்டு வீட்டுக்கு போகாதீங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டு குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்தப்ப தொடங்கின கலவர பேச்சு இன்றைக்கு வரைக்கும் மோடிக்கு தொடர்ந்துகிறது. மக்கள் சிந்திக்க வேண்டும், எது நமக்கானது என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கலவரமும் மதவாதமும் அடுத்த தலைமுறைக்கு தேவையில்லாதது. இதெல்லாம் நம்ம அறிமுகப்படுத்தவே கூடாது. அடுத்த தலைமுறைக்கு நாம் கொடுக்க வேண்டியது நல்ல கல்வி, நல்ல வேலை வாய்ப்பு. அதை யார் கொடுக்கிறார் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். நன்றி. தொடர்ந்து டிவார் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ளுங்கள்.